கொண்டு வந்து என்ன ஆகும்?
பெருக்கல்.
அப்போ two F equal to R கிடைக்கும் இல்லையா? R equal to two F இல்லையா? இப்போ எஃப் தான் நம்ம என்னன்னு சொல்லியிருக்கிறோம், கண்டுபிடிச்சிருக்கோம்.
பதினஞ்சு.
பதினஞ்சு சென்டிமீட்டர் குவிய தொலைவு பதினஞ்சு சென்டிமீட்டர் கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ ஆர் ஈக்குவல் டு பதினஞ்சு ரெண்டு முப்பது சென்டிமீட்டர்.
முப்பது.
இது ஒரு தோராய மதிப்பை நம்ம கண்டுபிடிக்கிறது. ஆரோட மதிப்பு முப்பது சென்டிமீட்டர்னு கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ இதை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன், ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்து இதில் வந்து ஒரு கோடு போட்டுக்கிறேன். பென்சிலை கொண்டு கோடு போட்டுக்கிறேன். கோடுப்போம் முப்பது சென்டிமீட்டர் வரைக்கும். இப்போ ஒரு முப்பது சென்டிமீட்டர் கோடு போட்டிருக்குன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு சென்டிமீட்டர் எங்கே இருக்குது? பதினஞ்சு சென்டிமீட்டர்னா பதினாலு பதினஞ்சு சென்டிமீட்டர். ஓகே, இந்த இடத்துல ஒரு புள்ளி, இங்கே ஜீரோ, இங்கே முப்பதில் ஒரு புள்ளி வச்சுட்டு, ஏன்னா நம்ம பொருள்லையும் ஸ்டாண்டெல்லாம் வைக்கிறதுக்காக ஆடி மையம் நீட்டாக ஒரு கோடும் போட்டுங்க. இந்த பக்கம் இது பதினஞ்சு சென்டிமீட்டரில் ஒரு கோடு, ஜீரோவில் பொருளோட நிலையை வைக்க மையம் வைக்கிறதுக்காக. ஸோ இது வந்து எஃப்பு, இது சி, இது டி. சரியா? இப்போ எஃப் தான் பதினஞ்சு சென்டிமீட்டர் கண்டுபிடிச்சிக்கிறோம் இல்லையா? இது ஜீரோ டு முப்பது சென்டிமீட்டர். இது ஓகே, தோராய மதிப்பு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இதில் வந்து இப்போ அமைப்புகளை ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போது ஆடி ஸ்டாண்டை கொண்டாந்து இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போது இதுதான் பொருள். இப்போ பாரு, இந்த டார்ச்சில் வந்து ஒரு ஸ்டிக்கர் போட்டு ஒட்டி வச்சுக்கிறோம். தலைகீழாக இருக்கா? ஆமாம். இதை ஆன் பண்ண உடனே எரியும். எரிஞ்ச உடனே இதை நேராக அப்படி வைக்கணும். இப்படி நேராக வைக்கணும். இதுக்கு பேர் நேராக இருக்கணும் அர்த்தம் இல்லையா? இதை வந்து ஒரு ஸ்டாண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறேன் இப்படி. இப்போது இது வந்து ஈறு ஃபஸ்ட்டு கண்டிஷன் இந்த புக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஈரில்லா தொலைவின்னு சொல்லிக்கிறாங்க இல்லையா? அப்போ ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் ரொம்ப தூரமாக இப்படி பொருளை வந்து வச்சுருக்குது. ஈரில்லா தொலைவில் பொருள் இருக்கும்போது பிம்பத்தின் நிலை என்னன்னா எஃப்ல தோன்றுன்றாங்க. எஃப் இங்கே இருக்கு இல்லையா?
Yes sir.
அப்போ பிம்பத்தோட நிலை அங்கே இருக்கும். அப்போ ஸ்க்ரீனை என்ன பண்ணுங்க, முன்ன பின்ன வச்சு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டே வரும்போது இது ஃபோக்கஸிங் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிடணும். இந்த பாரு, அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டே வரேன். பிம்பம் தெரியுதா?
Yes sir.
இது எப்படி தெரியுதுன்னு பார்க்கணும் முதல்ல. உனக்கு தலைகீழ தெரியுதா, நேராக தெரியுதா?
தலைகீழாத்து.
ஆமாம், சின்னதாக இருக்கா பெருசு? இப்போது ஆமாம், பொருளோட நிலை எப்படி இருக்குது?
சின்னதாக இருக்குது. பெருசாகுது.
பெருசாகுது.
ஆனால் பிம்பத்தோட நிலை எப்படி இருக்குது?
சின்னதாக.
சின்னதாகுது.
சின்னதாக இருக்குது. ஆமாம், சின்னதாக தெரியுதா இல்லையா?
Yes sir.
இப்போ பாரு, கிளியரானும் கிளியராக தெரியும். எஃப்லே எஃப்லே வைக்கும் பொழுது இது நமக்கு தெரிகிறது. அப்போ முதல் கண்டிஷன் ஓகே இல்லையா?
Yes sir.
ரெண்டாவது கண்டிஷன் என்ன சொல்லியிருக்காங்க? சிக்கு அப்பால். இங்கே சி இருக்கு இல்லையா?
Yes sir.
இங்கே சி, சிக்கு அப்பால்ன்னும் போது என்ன பண்ணும்? கொஞ்சம் தூரமாக, கொஞ்சம் கிட்ட தூ ஈரிலா தொலைவுக்கு தூரமாக வச்சுருந்தேன், கொஞ்சம் கிட்ட கொண்டாந்துச்சு சிக்கு அப்பால். இதை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ பிம்பம் எங்கே இருக்குது தோன்றுன்னு பார்த்தீங்கன்னாக்கா எஃப்க்கும் சிக்கும் இடையில் தோன்றும். இது எஃப், இது சி, இது ரெண்டுத்துக்கு இடையில் தோன்றுதான்னு பார்க்கணும். ஃபோக்கஸிங் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிறேன் ஒரு முறை. தோன்றதா இல்லையா? இப்போ பிம்பம் கிளியராக தெரியுதா?
Yes sir. Yes sir.
Yes sir.
ம் இப்போ பார், பிம்பம் தெரியுதா?
Yes sir.
இப்போ பொருள் எவ்வளோ சைஸ் இருக்குது, பிம்பம் என்ன ரொம்ப சின்னதாக இருந்தது, இப்போ அதோட கொஞ்சம் பெருசாக தெரியுது இல்லையா?
Yes sir.
ஆமாம். அப்போ இந்த கண்டிஷனும் ஓகே. அடுத்த கண்டிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா சியில் பொருள் எங்கே வைக்கும்போது சியிலே பொருளை கொண்டு இப்போ சியிலே வச்சுட்டேன்.
C.
பிம்பம் நமக்கு எங்கே தெரியும்னாக்கா சியிலே தெரியுதுன்றோம். தெரியுதா? இப்போ
Yes sir.
கிளியராக இருக்கா?
Yes sir.
இப்போ பிம்பத்தோட நிலை எப்படி இருக்கு பாரு. பொருளோட சைஸும் பிம்பத்தோட சைஸும் எப்படி இருக்கு?
ஒரே மாதிரி.
ஒரே அளவாக இருக்கிறது. ஆனால் எப்படி இருக்கும்? தலைகீழ இருக்கு இல்லையா?
Yes sir.
ஆமாம், தலைகீழ இருக்கு. இப்போ பாரு, கிளியராக தெரியும் பாரு. பொருளோட நிலை பிம்பத்தோட நிலையும் ஒரே மாதிரியாக இருக்கும், ஆனால் தலைகீழ இருக்கும். பார்த்தோன்னா கிளியராக இல்லை இல்லையா? இங்கே அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்தா கரெக்டாக சீல வைக்கும்போது தான் அது கிளியராக தெரிகிறது. சரியா? ஓகே. அடுத்த கண்டிஷன் என்னென்னா பொருளை கொண்டாந்து எஃப்க்கும் சிக்கும் இடையில வைக்கிறோம். இப்போ பொருளை கொண்டாந்து இப்போ கொண்டாந்து எஃப்க்கும் சிக்கும் இடையில் பொருளை வச்சாச்சு. இப்போ பிம்பம் எங்கே தோன்றும் அப்படின்னு பார்த்தோன்னாக்கா சி எஃப்க்கும் சிக்கும் வைக்கும்போது சிக்கு அப்பால் தோன்றும். அது சி இருக்கு இல்லையா, இதுக்கு அப்பால் அது தோன்றா இல்லையா? இதெல்லாம் இப்போ எப்படி தெரியுது பிம்பம்?
Yes sir.
தலைகீழாக பெருசாகிறது சார்.
பெருசாக
தலைகீழ இருக்குது, ஆனால் ஒரு நிமிஷம்,
பெரியதாக சார்.
பெரியதாக.
ஆ பெருசாக இருக்குது இல்லையா?
Yes sir.
Yes sir.
இப்போ பார்த்துருக்கு. இப்போ இங்கே வைக்கும்போது தான் கிளியராக தெளிவான பிம்பம், ஆனால் தலைக்கீழான பிம்பம். தெரியுதா இல்லையா?
ம் சிக்கு அப்பால தான் நமக்கு வந்து என்ன பண்ணுது இந்த பிம்பத்தை. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பொருளை கொண்டு வந்து எஃப்இல் வைக்கும் பொழுது, இப்போ பொருளை கொண்டு வந்து எங்கே வைக்கிறோம்?
F.
எஃப்இல் வச்சா பிம்பம் தெரியுதா? தெளிவான பிம்பம் தெரியும்னாக்கா இன்னும் போயிட்டே இருக்கணும். அந்த பேப்பரில் புரியுமா? ஆ, அவ்வளோ பெருசு இன்னும் கூட போகுது பின்னாடி. தெரியுதா இல்லையா? பொருளோட சைஸ் எவ்வளோ இருக்கு? ரொம்ப பெரியது இல்லையா? முன்னாடி போகணும், இன்னும் கொஞ்சம் அந்த அந்தாண்ட பக்கம் போனால் தான் தெரியும் போல இருக்கு. இப்போ பொருள் எவ்வளோ சைஸ் இருக்குது, பிம்பம் எவ்வளோ சைஸ் இருக்குது பாரு. இப்போ தெரியுதா ஓரளவு? ஆமாம், அப்போது பெரிய அளவில் இருக்கிறது. ஓகே, ஸோ இது வந்து நம்ம அட்டவணையில் வந்து இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை வச்சு செல் பொருள்லாம் வச்சு அட்டவணையை நம்ம வெரிஃபை பண்ணியிருக்கோம். Thank you.